Hi friends, welcome to Gomu's Lifestyle. Kitchen Sinkல உப்பை போட்டு பாருங்கள், எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன டிப்ஸ்களும் நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, சமைக்கிறதுக்கு முன்னாடியே புளியை வந்து ஊற வச்சுருவோம். புளியை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நொடியில் புளிக்கரைசலை ரெடி பண்ணிடலாம். நானுமே குழம்பு வைக்கிறதுக்கு புளியை வந்து ஊற வைக்க மறந்து போயிட்டேன். இப்போ தேவையான அளவு புளியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம கையால் புளியை கரைச்சி எடுத்தால் கூட இந்த அளவுக்கு திக்கான புளி கரைசல் கிடைக்காது. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா திக்கான பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி சாதம் செய்யும்போது புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி புளி சாதம் செய்யும் போதெல்லாம் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்து பாருங்கள், புளிக்கரைசல் வந்து திக்காக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நொடியில் புளிக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். ஆஃபீஸுக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி புளிக்கரைசல் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. தேவைப்படும் போது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக புளியை ஊற வச்சு அதை கையால் பிணைஞ்சி எடுத்து டைம் தான் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு டைமிங் சேவ் ஆகும். ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, இந்த சம்மர் டைமில் அதிகமாக முட்டை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாகவே முட்டை வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வாங்கி வச்சுருக்கிறீங்க, முட்டை வந்து கெட்டே போகக்கூடாது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு மாதம் ஆனாலுமே முட்டை வந்து கெட்டே போகாது. முட்டையை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது முட்டையோட கூர்மையான பகுதி மேலேயும் அந்த சப்பையான பகுதி வந்து கீழேயும் இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும்போது முட்டை வந்து கெட்டே போகாதுங்க, எத்தனை மாதம் ஆனாலுமே. முட்டையோட அந்த கூர்மையான பகுதியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இந்த மாதிரி தொட்டு அப்ளை பண்ணி வச்சாலுமே மாச கணக்கானாலும் முட்டை வந்து கெட்டே போகாது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையே இல்லை. வெளியிலேயே மாச கணக்கில் முட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால முட்டையில் வந்து எறும்பெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு. அந்த மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை இந்த முட்டை மேலே இந்த மாதிரி தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா முட்டைக்குள்ளே வந்து எறும்பு போகவே போகாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. எத்தனை மாதம் ஆனாலுமே முட்டை கெட்டே போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தேவையே இல்லை. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு முடியலை அப்படின்னா tonic வந்து கொடுப்போம். tonic பாட்டெல்லாம் அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம கை பட்டு பட்டு அந்த எக்ஸ்பைரி டேட்டு வந்து அழிஞ்சு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரியாது நெக்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது அதோட டேட் என்ன அப்படிங்கிறத. அந்த மாதிரி அதை அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னா செலோடேப் எடுத்துருக்கிறேன். அந்த டேட்டுக்கு நேராக இதை ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பட்டா கூட அழியவே அழியாது. இதனால் டேட்டு பார்த்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒட்டி எடுத்துட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற tonic பாட்டில் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி செலோடேப்பை ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்பைரி டேட்டு வந்து தண்ணி பட்டாலும் கைப்பட்டாலும் அழியவே அழியாது. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. நம்ம ஜூன் மாதம் தான் ஸ்கூல் திறப்பாங்க. ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு எல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். நம்ம என்ன தான் நல்லா சோப்பு போட்டு காய வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே அதை ஒரு மாதம் கழித்து திறக்கும் போது அதில் இருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா நாலஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே ஒரு ரெண்டு மூணு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் வந்து வரவே வராது. கிராம்புக்கு பதில் ஏலக்காய் கூட போட்டுக்கலாம். அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம ஒரு மாதம் கழித்து பாக்ஸை திறந்து பார்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். வாட்டர் பாட்டிலுக்கும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கோதுமை மாவு அதிக குவாலிட்டியில் நம்ம திரிச்சு வச்சுருப்போம் மாத கணக்காக யூஸ் பண்ணுறதுக்காக. மாவில் வண்டு புழுவெலாம் வரக்கூடாது அப்படின்னா ஒரு ஸ்பூன் பொடி உப்பு எடுத்துக்கோங்க. மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்காக இருந்தாலுமே மாவு வந்து கெட்டே போகாது. அதில் வண்டு புழுவும் வராது. அதேமாரி டேஸ்ட்டும் நம்ம ஃபஸ்ட்டு மாவு திரிச்சிட்டு வந்து சப்பாத்திலாம் போட்டோம்னா என்ன டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் நம்ம எத்தனை மாதம் வச்சாலுமே மாவில் இருக்கும். மாவு வந்து நம்ம திரிச்சிட்டு வரும்போது எப்படி மணமாக இருந்ததோ அந்த மாதிரியே மணமாகவே இருக்கும். கல் உப்பு சேர்க்காதாங்க. கல் உப்பு சேர்க்கும் போது நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையும் போது கல்லுப்பு வந்து கரையாது. அதனால் பொடி உப்பே சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால. இது கோதுமை மாவுக்கு மட்டும் இல்லை, பச்சரிசி மாவு, கேழ்வரகு மாவு, எந்த மாவு திரிச்சு வச்சாலுமே இந்த மாதிரி உப்பு போட்டு வைங்க. வருஷ கணக்காக இருந்தாலுமே மாவு கெட்டு போகாது. ஜீன்ஸ் பேண்டை மடித்து வச்சோம் அப்படின்னா பீரோல் வந்து நாலு துணி வைக்கிறதுக்குள்ளே பீரோல் ஃபுல்லாக வந்து அடைச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி மடித்து வச்சீங்க அப்படின்னா எவ்வளோ துணினாலும் பீரோலில் வைக்கலாம். ஜீன்ஸ் பேண்டை ஃபர்ஸ்ட் இப்படி விரித்து போட்டுக்கோங்க. ரெண்டையும் ஒன்று சேர்த்துட்டு கீழே இருந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு மேலே இருந்து ஒரு மடிப்பு மடிச்சு மேலே இருக்க பகுதியில் அந்த பெல்ட் போடுற இடத்துல பாக்கெட் மாதிரி இருக்கும். அந்த பாக்கெட்டுக்குள்ள கீழே இருக்க பகுதியை இந்த மாதிரி உள்ள கொடுத்துட்டோம் அப்படின்னா பீரோல எவ்வளோ துணி மடிச்சு வச்சாலும் இடத்த அடைக்காது. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் மேலே இருந்து கீழே விழுந்தா கூட அந்த மடிப்பு வந்து களையவே களையாது. இது ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பேண்ட் வச்சிருந்தாலும் இந்த மாதிரி மடிச்சு பாருங்க, பீரோல இடத்த அடைக்கவே கிடைக்காது. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சன் சிங்குக்குள்ளே உப்பை போட்டு பாருங்க. கிச்சன் சிங்கு வந்து மாதத்துக்கு ஒரு டைம் எப்படியாச்சும் வந்து அதில் அடப்பு வந்துடும். எல்லாத்தையுமே கழட்டி க்ளீன் பண்ணி அதை எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக ஆயிரும். அந்த மாதிரி இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். மாசத்துல ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சால் போதும். கிச்சன் சிங்கில் அடைப்பே வராது. பாத்திரம் கழுவும் போது வேஸ்டெல்லாம் வந்து உள்ளே போய் அடைச்சிக்கும். ஒரு ஸ்பூன் பொடி உப்பு எடுத்திருக்கிறேன். சிங்கில் இருக்க அந்த ஓட்டையில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இது கூடவே சோடா உப்பும் ஒரு ஸ்பூன் தூவி விட்டுக்கலாம். சோடா உப்பு வந்து எவ்வளோ பெரிய அடப்பு இருந்தாலுமே அந்த அடப்பெல்லாம் நொடியில் க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இது கூடவே கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து வினிகரையும் இது கூட ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு நல்ல சூடான வெந்நி எடுத்துருக்கிறேன். இந்த வெந்நியை இதில் ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா எவ்வளவு அடப்பு இருந்தாலுமே அதெல்லாம் போய் நமக்கு தண்ணி வந்து நல்லாவே போக ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி மாசத்துக்கு ஒரு நேரம் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அடப்பே வராது. நம்ம நான்வெஜ் எல்லாம் செய்யும் போது நம்ம கழுவுவோம், அதெல்லாம் ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க, அந்த கெட்ட ஸ்மெல்லும் வரவே வராது. இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சம்மர் டைமில் மாவு அரைச்சி வச்சோம் அப்படின்னா ரெண்டே நாளைக்குள்ள மாவு புளிச்சிருது. அதை தோசையும் சுட முடியாது, இட்லியும் சுட முடியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே புளிச்சிரும். அந்த மாதிரி மாவு புளிக்கக்கூடாது அப்படின்னா மாவு அரைச்சி வச்சதும் நீங்கள் ஒரு மூணு நாலு துண்டு தேங்காய் வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து புளிக்கவே புளிக்காது. பதினஞ்சு நாள் ஆனாலுமே மாவு புளிக்காது. இந்த டிப் மாவுக்கு மட்டும் இல்லை, தயிர் உர ஊற்றி வச்சுருப்போம், அதுவும் சீக்கிரமாக வந்து ரெண்டு மூணு நாளைக்குள்ளே புளிச்சிரும். தயிர் உர ஊற்றி வச்சதுமே இந்த தேங்காய் துண்டுகளை போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு வாரம் ஆனாலுமே தயிர் புளிக்கவே புளிக்காது. இந்த சம்மருக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெயில் பாலிஷ் கையில் போடும்போது தெரியாமல் கொட்டிட்டோம், குழந்தைங்களும் தெரியாமல் கொட்டிட்டாங்க அப்படின்னா அந்த டைல்ஸில் பட்ட உடனே அது வந்து காஞ்சிருச்சுது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் வந்து கீழே கொட்டிருச்சுது, அது காஞ்சி போய் இருக்குது. இதை ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக எடுத்துக்கிட்டது தான் பர்ஃப்யூம். கொஞ்சமாக மேலே தெளித்து விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் கொட்டின இடமே தெரியாது. ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிட்டேன், நெயில் பாலிஷ் கொட்டின இடமே தெரியலை. இன்றைக்கி பார்த்தா எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தா இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.